சரி, அடுத்த கேள்வி. தாவர உடலில் காணப்படும் கொண்டு செல்லுடன் தொடர்புடைய இருவகை இழையங்கள் உருவில் பி கியூ ஆகிய எழுத்துக்களால் காட்டப்பட்டுள்ளன. கொண்டு செல்லுடன் தொடர்புடைய இரு இழையங்கள் பி கியூ ஆகிய இரு இழையங்களையும் பெயரிடுக. பி கியூ இரண்டை சேர்த்து தந்திருக்காங்க. பி கியூ கொண்டு செல்லலுடன் தொடர்புடையவை. பி கியூ ஆகிய இரு இழையங்களையும் பெயரிடுக. தாவரங்களில் கொண்டு செல்லுடன் தொடர்புடைய இரண்டு இழையங்கள் இருக்கு. கால், உரியம். சரியா? கால் இழையம், அடுத்தது உரிய இழையம். அந்த இரண்டு இழையங்கள் சம்பந்தமானதை கேட்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த இழையங்கள் தொடர்பான தாவர இழையங்கள் நாங்க படிச்சிருக்கோம். அதை வச்சு நாங்க அடிப்படையாக கொண்டு எழுதலாம். அவை மத்திய பகுதியில் இருப்பது கியூவாக இருப்பது என்ன இழையம்? கியூ என்ன, பி என்ன? பி பாருங்க, பி இழையம். நெய்யரி தட்டுக்கள் இடைக்கிடையே இருக்கு. நெய்யரி தட்டுக்கள் இருந்தால் அது உரிய இழையம். அடுத்து இந்த தோற்றத்தை காணலாம் நீங்க. இந்த தோற்றம். ஆகவே கியூ, சரி, கியூ கியூ உரிய இழையம். நெய்யரி தட்டுக்கள் காணப்படுது, தோழமை களங்கள் காணப்படுது. பி வந்து கால் இழையம். சரி பிள்ளை, படத்தை பார்ப்போம் கிளியரா. இப்ப பாருங்க, பி என்ன கியூ என்ன? கீழிருந்து மேல் நோக்கி போகுது பி, மேலிருந்து கீழ் நோக்கி வருது கியூ. கீழிருந்து மேல் நோக்கி இந்த அம்புக்குறிகளை பார்த்து எங்களுக்கு முடிவு செய்யலாம். சரியா? கீழிருந்து மேல் நோக்கி, வேர்ல இருந்து மேல் நோக்கி செல்வது நீர். நீரை கடத்துவது எது? காலவுரிய காலியம்.
காலியம்.
அப்ப இதை வச்சுதான் நாங்க முடிவு எடுக்கணும். சரியா? கட்டமைப்புல சின்ன குழப்பம் மாதிரி இருக்கிறதுனால, அப்ப கீழ் நோக்கி இருப்பதனால பி வந்து காலிலயம். இலைகளினால் தொகுக்கப்பட்ட உணவுகள் கீழ் நோக்கி கடத்தப்படும். சரியா? சேமிப்பு இலையங்களை நோக்கி கடத்தப்படும். அவை கியூ வந்து உரியம். கியூ வந்து உரியம். சரி, ஒவ்வொரு இழையத்தால் மாற்றப்படும் பிரதான தொழிலை தனித்தனியாக குறிப்பிடுக. அப்ப கால் இழையத்தின் தொழில் என்ன, உரிய இழையத்தின் தொழில் என்ன எழுதணும். கால் இழையத்தின் தொழில் இரண்டு தொழில்.
நீரையும் கனியுப்பையும்.
Very good. தாவர வேர்களினால் அகத்துறிஞ்சப்படும் நீரையும் கனியுப்புகளையும் மேல் நோக்கி, இதை வச்சுதான் நாங்க விடிய எடுத்தோம் சரியா? நீரையும் கனியுப்பையும் மேல் நோக்கி கடத்துவது காலிலையம். நீரையும் கனியுப்பையும் மேல் நோக்கி கடத்தும், அதுக்கு நாங்க சொல்லுவோம் சாற்றேற்றம். நீரையும் கனியுப்புகளையும் மேல் நோக்கி கடத்துவது சாற்றேற்றம். தாவரத்திற்கு பொறிமுறை வலுவை அளித்தல், இது காலிலையத்தின் தொழில். உரிய இழையம் ஊனா என்னது? இன்னொரு ஊனாக்கு உதவும். இல்லை, உரிய உணவை தாவரத்தின் எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு செல்ல உதவும்.
உணவு கடத்தல்.
இலையினால் தொகுக்கப்பட்ட உணவை தாவரத்தின் எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு செல்வதற்கு உதவும். தாவரத்தினால் தொகுக்கப்பட்ட உணவை தாவரத்தின் இலையினால் தொகுக்கப்பட்ட உணவை தாவரத்தின் எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு செல்ல உதவும். சரியா பிள்ளை? சரி, நீங்க எழுதியிருந்தால் அடுத்த கேள்விக்கு போகலாம். பி எனும் இழையத்தை கியூ எனும் இழையத்திலிருந்து வேறுபடுத்தி அறியக்கூடிய கட்டமைப்பு ரீதியான இயல்பு ஒன்றை குறிப்பிடுக. அதாவது கால் இழையத்துக்கும் உரிய இழையத்துக்கும் இடையிலான கட்டமைப்பு ரீதியிலான வேறுபாடு. பி இழையத்தை கியூ இழையத்தை, அதாவது பி இழையத்தை கால் இழையத்துல கியூ இழையத்துல இல்லாத என்ன இருக்கு எழுதினா சரி. பி எனும் இழையத்தை, பி என்பது நாங்கள் கால்னு சொன்னோம் சரியா? அப்ப பி எனும் இழையம் கால் இழையம் கியூ இழையத்திலிருந்து, அப்ப உரிய இழையத்திலிருந்து வேறுபடுத்தி அறியக்கூடிய கட்டமைப்பு. ஆகவே காலிலையத்தில் காணப்படும் கட்டமைப்பு ஏதாவது சொன்னா சரி. சொல்லுங்க. காலிலையத்தில்.
கால்கலன், குழற்போலி.
Very good. காலிலையத்தில் காணப்படுவது இந்த கால்கலன், குழற்போலி போன்ற கட்டமைப்புகள் காணப்படும். ஏனென்றால் உரிய நார், கால் நார் அப்படி ஒன்று இருக்கு. கால் புடைக்கள விளையம் போல உரிய புடைக்கள விளையமும் இருக்கு. விளைஞ்சா? கால் நாருக்கு பதிலாக அங்க உரிய நார் இருக்கு. கால் புடைக்கள விளையத்துக்கு பதில பதிலாக உரிய புடைக்கள விளையம் இருக்கு. ஆக வித்தியாசப்படக்கூடியது கால் கலனும் குழற்போலி. அவை கால் கலன் குழற்பொலி என்பன இங்கு காணப்படும். சரியா? அப்ப இதுல பாருங்க, உரிய நார் உரிய புடைக்கள விளையம் இருக்கு. இதுல கால்கலன் குழற்பொலி என்பதற்கு பதிலாக நெய்யரி குழாய் மூலகம் தோழமை களங்கள் என்பன காணப்படும். ஆகவே நாங்கள் காலியத்துல உள்ளது சொல்லணும். ஆகவே கால்கலன் குழற்போலி என்பன காணப்படும். அதுதான் வித்தியாசம். கட்டமைப்பு ரீதியான இயல்பு ஒன்றை குறிப்பிடுக.
சரிதானே? சரி, அடுத்த கேள்வி. இந்த கேள்வி இலகுவான கேள்வி. இதுல மூணாவது கேள்வியை திருத்திக் கொள்ளுங்க. மென்சவ்வினால் எல்லைப்படுத்தப்படாத களப்புண்ணங்கம் எதுன்னு சொல்லி. மென்சவ்வினால் எல்லை மூணாவது கேள்வி. இதுல களமென்சவ்வில் காணப்படாத களப்புண்ணங்கம் எதுன்னு இருக்கு, அதுக்கு வரணும். மென்சவ்வினால் எல்லைப்படுத்தப்படாத களப்புண்ணங்கம் எதுன்னு. சரி, இப்ப விடை எழுதுங்க பார்ப்போம். இது எத்தனையாம் பாடம்? பத்தாம் ஆண்டு
முதலாவது படம்.
பத்தாம் ஆண்டுல ஆறாவது பாடம். சரியா? களங்கள் சம களக்கொள்கை. அப்ப களக்கொள்கைன்ற விடயமும் இதுவரைக்கும் வந்தில்லை. ஆஹ் களக்கொள்கையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. மூன்று விடயங்கள் இருக்கு. அப்ப இங்கு தரப்பட்டிருப்பது முதலொரு மென்சவ்வு. இந்த கட்டமைப்பு இப்ப எங்களோட கேள்வி பேப்பரில் உள்ள கட்டமைப்பு உங்களுக்கு அவசியம் இல்லை. அதில் பகுதிகள் குறிப்பதற்கு அவசியம் இல்லை. அதுல இலிப்பிட்டு புரதம் அது இவ்வளவு கட்டமைப்பு தான் எங்களோட பத்தாம் ஆண்டு புக்ல இருக்கிறது. சரியா? அப்ப பேர் குறிக்கிறதுக்கு பெரும்பாலும் வராது. அது வடமேல் மாகாண பேப்பர்ல வந்த கேள்வி. சரி, நாங்க இப்ப பார்க்க போறோம் கேள்வியை. விஞ்ஞான கண்காட்சி ஒன்றில் களமென் சபை பிரதிபலிக்கும் வகையில் ஒரு அமைப்பு பின்வரும் உருவில் காட்டப்பட்டுள்ள. அப்ப இலிப்பிட்டு, புரதம், கார்போஹைட்ரேட்டு, கொலஸ்ட்ரால் எல்லாம் காணப்படுது. மேலுள்ள மாதிரி அமைப்பில் காட்டப்படாத உயிரியல் மூலக்கூறு எது? உயிரியல் மூலக்கூறு நான்கு படிச்சிருப்போம். கார்போஹைட்ரேட்டு, இலிப்பிட்டு, நியூக்ளிக் அமிலம், புரதம், நாலு தான் உயிரியல் மூலக்கூறு. ஆகவே இங்கு காட்டப்படாத உயிரியல் மூலக்கூறு எது?
நியூக்ளிக் அமிலம்.
ஆம், நியூக்ளிக் அமிலம். காட்டப்படாதது நியூக்ளிக் அமிலம். கலமென் சவ்வை உருவாக்கும் உயிரியல் மூலக்கூறுகளில் நைதரசன் அடங்கும் உயிரியல் மூலக்கூறு சிஹெச்ஓ அடங்கிறது இலிப்பிட்டும் கார்போஹைட்ரேட்டும். கார்பன், ஐதரசன், ஆக்சிஜன் மாத்திரம் காணப்படுவது கார்போஹைட்ரேட்டும் இலிப்பிட்டும். நைதரசனை கொண்டவை என்னென்ன? புரதமும்
புரதம்.
புரதமும்.
புரதம்.
அடுத்து என்ன வரும்?
புரதமும் ஆம் நியூக்ளிக் அமிலமும். சிஹெச்ஓஎன்எஸ் இருந்தால் அது புரதம். சிஹெச்ஓஎன்பி பொஸ்பரஸ் இருந்தால் அது நியூக்ளிக் அமிலம். சரியா? சிஹெச்ஓஎன்எஸ் சிஹெச்ஓஎன்பி. அடுத்து நான் மூணாவது கேள்வி. அப்ப உயிர் நைதரசன் அடங்கும் உயிரியல் மூலக்கூறு களமென்சவை உருவாக்கும் மூலக்கூறுகள். களமென்சவில் அப்ப நியூக்ளிக் அமிலம் இல்லை, புரதம் தான் இருக்கு. அவை இங்க மூலக்கூறு நைதரசன் அடங்கும் உயிரியல் மூலக்கூறு எது என்று கேட்பதனால ரெண்டாவதுக்கு வரும் புரதம். களமென்சவில் காணப்படாத புன்னங்கம் எது? அது இல்லை கேள்வி. நான் சொன்னேன் எப்படி மாத்த சொல்லி, மென்சவ்வினால் எல்லைப்படுத்தப்படாத புன்னங்கம் எது? மென்சவ்வினால் எல்லைப்படுத்தப்படாத புன்னங்கம் எது சொல்லுங்க பாப்போம்.
ரைபோசோம்.
ஆ, வெரி குட், ரைபோசோம். இரைபோசோம்கள் மென்சவ்வினால் எல்லைப்படுத்தப்படாதது. இந்த முதலாவது பாயிண்ட்ஸ் அதுதான். இரைபோசோமானது மென்சவ்வினால் எல்லைப்படுத்தப்படாத மிகச்சிறிய கள புன்னங்கம் ஆகும். அதே போல களத்துல இரண்டு மென்சவ் புன்னங்கங்கள் இரட்டை மூன்று புன்னங்கங்கள் இரட்டை மென்சவ்வினால் எல்லைப்படுத்தப்பட்டவை. அந்த மூன்றையும் சொல்லுங்க பாப்பா என்னன்னு.
இலைமணி, பச்சையுருமணி, கரு.
ஆம், இலைமணி, பச்சையுர்மணி, கரு. அந்த மூன்றுமே இரட்டை மின்சவ்வினால் எல்லைப்படுத்தப்பட்டது. இரைபோசோம் மின்சவ்வினால் எல்லைப்படுத்தப்படாதது, புரத தொகுப்பை மேற்கொள்ளும். சரியா? அதே போல கொல்கி சிக்கல், அகமுதல் ஒரு சிறுவலை, கொல்கி சிக்கல், அகமுதல் ஒரு சிறுவலை என்பன தனி மின்சவ்வினால் எல்லைப்படுத்தப்பட்டவை. அதே நேரம் புன்வெற்றிடத்தின் மென்சவ்வு தனி மென்சவ்வு தான். அது அந்த புன்வெற்றிடத்தின் மென்சவ்வுக்கு ஒரு சிறப்பான பெயர் இருக்கு. யாருக்கு சொல்லு? புன்வெற்றிட மென்சவ்வுக்கு ஒரு பெயர்.
இழுவிசை ரசனை.
ஆம், இழுவிசை ரசனை. புன்வெற்றிட மென்சவ்வு அல்லது இழுவிசை ரசனை எனப்படும். புன்வெற்றிட மென்சவ்வு அல்லது இழுவிசை ரசனை எனப்படும். சரிதானே? சரி. உயிரியல் மூலக்கூறில் நைதரசன் மூலகம் இருப்பை இனங்காணும் பயன்படும் இரண்டு ரசாயன சேர்வை. ஆ, இவ்வுயிரியல் மூலக்கூறில் நைதரசன் மூலகம் அடங்கி இருப்பதை இனங்காண பயன்படும் இரண்டு இரசாயன சேர்வைகள். அதாவது நாங்க பைரேட்டு பரிசோதனைக்கு பயன்படுத்தப்படும் புரதத்தை இனங்காண பயன்படும் பைரேட்டு பரிசோதனைக்குரிய அந்த சேர்வைகள்ல வரும். சொல்லுங்க பாப்போம்.
சோடியம் சோடியம் ஹைட்ரோக்சைடு, செப்பு சல்பேட்.
ஆம், வெரி குட். சோடியம் ஹைட்ரோக்சைடு, அடுத்தது செப்பு சல்பேட்.
பைரேட்டு கரைசலுக்கான சோதனையில வரும் இந்த. சரியா? ஏன்னு சொன்னா புரதத்துல நைதரசன் இருக்கு. அந்த பரிசோதனை தான் நாங்க நைதரசன் இனங்காணுவோம், பயன்படுத்துவோம். ஐந்து வீதம் சோடியம் ஐதராக்சைடு, ஒரு வீதம் செப்பு சல்பேட்டு கரைசல். இது ரெண்டும் சேர்ந்து நாங்க போட்டோம்னு சொன்னால் புரத உணவுகளுக்கு அல்லது நைதரசன் உள்ள உணவுகளுக்கு போட்டால் அந்த நிறம் இறுதியில் இளஞ்சிவப்பு ஊதா அல்லது கடும் ஊதா நிறம் தோன்றும். சரியா? அவ இந்த கேள்விக்கான விடை சோடியம் ஐதராக்சைடு, செப்பு சல்பேட். சரி, அடுத்த கேள்விக்கு நாங்க போவோம். களமின் சவ்வை உருவாக்கும் சகல உயிரியல் மூலக்கூறுகளில் உள்ளடங்கும் மூன்று மூலகங்களை குறிப்பிடு. சகல உயிரியல் மூலக்கூறுகளில் உள்ள மூன்று மூலகங்கள்.
C H O.
ஆம், வெரி குட், சிஹெச்ஓ. அதாவது நாங்க பார்த்தோம் உயிரியல் மூலக்கூறுகள் நான்கு இருக்கு. இருக்கு. சரியா? உயிரியல் மூலக்கூறு நான்கு இருக்கு. கார்போஹைட்ரேட், புரதம், இலிப்பிட்டு, நியூக்ளிக் அமிலம். களமின் சவ்வில் இருப்பது கார்போஹைட்ரேட், அடுத்ததாக புரதம், அடுத்ததாக நியூக்ளிக் அமிலம். முதல் மூன்றும் இருக்கு. முதல் மூன்றுலையுமே என்ன இருக்கு? சிஹெச்ஓ இருக்கு. முதல் மூன்றுலையும் சிஹெச்ஓ இருக்கு. பொதுவாக எல்லாத்துலயுமே சிஹெச்ஓ இருக்கு. இதுக்கு மேலதிகமாக புரதத்துல என்னும் எஸ்ஸும் இருக்கு. சிஹெச்ஓ என்எஸ். கார்போஹைட்ரேட்ல சிஹெச்ஓ மாத்திரம், இலிப்பிட்லையும் சிஹெச்ஓ மாத்திரம், புரதத்தில் சிஹெச்ஓ என்எஸ், நியூக்ளிக் அமிலத்திலையும் சிஹெச்ஓ மேலதிகமாக என்பி இருக்கு. அப்ப இது நான்கும் தான் உயிரியல் மூலக்கூறு. சரியா? கார்போஹைட்ரேட், கார்போஹைட்ரேட், புரதம், இலிப்பிட்டு, நியூக்ளிக் அமிலம். சரி, நாங்கள் அடுத்த கேள்விக்கு போக போறோம். கீழே காட்டப்பட்டுள்ள கலப்புண்ணங்கங்களின் இலத்திரன் நுணுக்கு காட்டுரை அமைப்புகள் ஆகும். அப்புண்ணங்கங்களின் தொழில்களை முறை எழுதுக. முதலாவது என்ன புண்ணங்கம்னு சொல்லுங்க.
கரு.
கரு. கருவின் தொழில், பிரதான தொழில்னு தந்திருக்கு.
அங்கிகளின் கட்டமைப்பாளரும் தொழிற்பாட்டுக்குரியதும்.
அது களம், இது கரு. நீங்க சொன்ன களம். கருவின் பிரதான தொழில் களத்தின் அனைத்து தொழிற்பாடுகளையும்
கட்டுப்படுத்தல்.
கட்டுப்படுத்தல். கருவின் தொழில் களத்தின் அனைத்து தொழிற்பாடுகளையும் கட்டுப்படுத்தல். களத்தின் அனைத்து தொழிற்பாடுகளையும் கட்டுப்படுத்தல். இரண்டாவதாக தரப்பட்டிருப்பது என்ன படம் இது? பி.
கொல்கி உடல். கொல்கி உடல்.
கொல்கி சிக்கல். சரியா? இப்ப நான் சரியா சொல்லுவோம், கொல்கி சிக்கல்.
அப்ப கொல்கி சிக்கல் இருக்கு. சரியா? கொல்கி உடல் என்று சொல்றது நடுப்பகுதி மட்டும் பாருங்க. மீ தட்டையானதும் ஒன்றன் மீது ஒன்று அடுக்கப்பட்ட மென்சவ்வு பைகளை கொண்ட கொல்கி உடல். நடுவில் உள்ள பகுதி தான் கொல்கி உடல். அதன் அருகே காணப்படும் கோள வடிவ புடகம். அப்ப ரவுண்டா இருப்பது புடகம். இந்த கொல்கி உடலும் புடகங்களும் இணைந்ததுதான் கொல்கி சிக்கல். அப்ப நீங்க கொல்கி உடல்னு கொடுத்தா ஒருவேளை மார்க்ஸ் இல்லாம போகலாம் உங்களுக்கு. சரியா? அப்ப புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு நாங்க பார்த்தால் நடுவுல உள்ள மென்சவ்வு பைகள் சொல்ற கொல்கி உடல், சுற்றி உள்ள அந்த கோள வடிவங்களுக்கு சொல்ற புடகம், இரண்டையும் சேர்த்து கொல்கி சிக்கல். அப்ப கொல்கி சிக்கலின் தொழில் சுரப்பு பதார்த்தங்களை, சுரப்பு பதார்த்தம் சொல் இல்லாம இதுக்கு பிறகு உள்ள எது எழுதினாலும் உங்களுக்கு மார்க்ஸ் கிடைக்காது. இதுக்கு முதல் எக்ஸாம்ல வந்து அப்படித்தான். இப்போ சுரப்பு பதார்த்தங்களை, பதார்த்தங்களின் எழுதினாலும் பிழை. சுரப்புன்ற சொல் கட்டாயம். சுரப்பு பதார்த்தங்களை தொகுத்தல், சுரத்தல், பொதி செய்தல், விநியோகித்தல். ஆனால் இதுல ஏதாவது ஒரு சொல் எழுதினாலும் போதும். தொகுத்தல், சுரத்தல், பொதி செய்தல், விநியோகித்தல், நான்குல ஏதாவது ஒன்று எழுதினாலும் போதும். ஆனால் சுரப்பு பதார்த்தங்களை இந்த சொல் கட்டாயமா எழுதப்பட வேண்டும். சரியா? அப்ப கொல்கி சிக்கலின் தொழில். அடுத்து என்ன புண்ணங்கம்? சி ஆம், இலைமணி.
இலைமணி.
இலைமணியின் தொழில் சொல்லுங்க பாப்போம்.
சக்தியை உற்பத்தி செய்தல்.
அது எப்படி எழுதணும்னால் பாஸ் பேப்பரின் படி காற்று சுவாசத்தின் மூலம் சக்தியை பிறப்பித்தல்.
காற்று.
அப்படி எழுதி கொள்ளுங்க. ஏற்கனவே பாஸ் பேப்பர்ல வந்திருக்கே இலைமணியின் தொழில் யாதுன்னு. அப்ப பாஸ் பேப்பர்ல கொடுக்கப்பட்ட விடை என்னென்றால் காற்று சுவாசத்தின் மூலம் சக்தியை பிறப்பித்தல். அதனாலதான் களத்தின் வலுவீடு என அழைக்கப்படும். அப்ப அந்த ரெண்டு சொற்களும் கட்டாயம். காற்று சுவாசம், சக்தி. காற்று சுவாசத்தின் மூலம் சக்தியை பிறப்பித்தல். சரியா பிள்ளைகள்? காற்று சுவாசத்தின் மூலம் சக்தியை பிறப்பித்தல். அப்ப கலப்புண்ணங்கள் சம்பந்தமாக கலப்புண்ணங்களை இனங்கண்டு குறைந்தபட்சம் அவற்றுக்கு ஒவ்வொரு தொழில் எழுதக்கூடியவாறு சரி இந்த கலப்புண்ணங்க பாடத்தையும் படிச்சு கொள்ளுங்க. அடுத்து இந்த கலப்புண்ணங்கள் இந்த பாடத்துல தாவரக்கள விலங்கு களம் இடையிலான வேறுபாடுகள், இந்த களங்களோட கட்டமைப்பு, அதோட நீங்க கட்டாயமா தெரிஞ்சு கொள்ளுங்க. ஒருவேளை வரலாம். களக்கொள்கை. களக்கொள்கை களக்கொள்கையில் மூன்று விடயங்கள் உள்ளடக்கப்படும். ஒரு அங்கியின் கட்டமைப்பினதும் தொழிற்பாட்டினதும் அடிப்படை அலகு களம். அது எம்சிக்கு இப்போ வந்திருக்கு. எல்லா அங்கிகளும் ஒன்று அல்லது பல களங்களால் ஆக்கப்பட்டவை. முன்னர் காணப்பட்ட களங்களிலிருந்தே புதிய களங்கள் உருவாகின்றன என்ற விடயங்களை கட்டாயமா தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. சரி, ஓகே, நாங்கள் இந்த டியூட்டை முடிச்சிட்டோம். அவை நாங்கள் இந்த கிளாஸை நிறைவு செய்து கொள்வோம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க.